ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பேதுருவும் தூரத்திலே பின் சென்றான். லுூக்கா 22:54. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பேதுரு என்கிற தேவ மனிதன் தேவனை அறிந்த பொழுது தேவன் அவருடைய பெயரை மாற்றி அவரை உன்னதமான நிலைக்கு, உயர்வான நிலைக்கு கொண்டு செல்கிறார். 12 சீஷர்களில் ஒரு உயர்வான நிலையில் அவர் வைத்து தன்னுடைய இருதயத்திற்கும் தன்னுடைய சிந்தைகளுக்கும் தன்னுடைய பாரத்திற்கும் தன்னுடைய திட்டத்திற்கும் அவரை மிகவும் அருகாமையில் வைத்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதும் தேவன் பேதுருவோடு கூட நெருங்கி நடந்த ஒரு அனுபவத்தை நாம் வேதத்தில் தியானிக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது பேதுருவும் தூரத்திலே நடந்தான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப பேதுரு இவ்வளவு நாள் ஆண்டவரோடு கூட நடந்தார். நீங்க வேதத்துல பார்க்கும்போது ஆண்டவர்கிட்ட அதிகமாய் பேசின ஒரு மனிதன், அதிகமாக கேள்வி கேட்ட மனிதன், அதிகமாக பதில் சொன்ன மனிதன், அது மாத்திரம் இல்லாமல் ஆண்டவரை எச்சரித்த மனிதன், இப்படி அநேக காரியங்கள் ஆண்டவரோடு கூட, ஆண்டவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஒரு மனிதன், ஆண்டவருக்கு இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனிதன், ஜபத்தில் எல்லாவற்றிலும் ஆண்டவரோடு கூட இசைந்து நடந்த ஒரு மனிதன். இங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விரிசல் இங்க காணப்படுகிறது. அவர் தூரத்தில் பின் சென்றார். இவ்வளவு நாள் கிட்ட இருந்தவர், இவ்வளவு நாள் நெருங்கி நடந்தவர், இவ்வளவு நாள் அவரோடு கூட இசைந்து நடந்தவர் இப்ப தூரத்திற்குள்ள நடக்கிறார். அதனுடைய விளைவு பாருங்க. அவர் சொல்லுகிறார், நான் அவரை அறியேன் என்று மறுதலித்தார். அதற்கு பேதுரு சொல்லுகிறார், அந்த மனுஷன் நான் அல்ல என்று சொல்லுகிறார். திரும்ப அவர் சொல்லுகிறார், நீ சொல்லுகிறபடி நான் அறியேன் என்று சொல்லுகிறார். அவங்க கேட்குறாங்க, நீங்க அவரோடு கூட இருந்தவங்க தானே, நீங்க இந்த காரியத்தை செய்யறீங்களே, இந்த மொழியை பேசுறீங்களே இப்படின்னா சொல்லும் போது அவர் 3 முறை மறுதலிக்கிறார். அப்ப பாருங்க, ஆண்டவரோடு கூட இருந்து அவரோடு கூட இசைந்து நடந்த அந்த மனிதன் அந்த நிலைமைக்கு தள்ளப்படுவதற்கு காரணம் தேவனுக்கு விருப்பம் இல்லாத, தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு தகுதி இல்லாமல் போகிறார். காரணம் என்னவென்றால் அவர் தூரத்திலே பின் சென்றார். இன்னைக்கு ஒருவேளை நீங்களும் நானும் தூரத்துல இயேசு கிறிஸ்துவை பின் சென்று கொண்டிருப்போமானால், இயேசுவுக்கும் உங்களுக்கும் ஒரு பிளவு இருக்குமானால், அது சாத்தானுக்கு மிகுந்த வாய்ப்பாய் அமையும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தேவனோடு கூட இசைந்து நடக்க வேண்டும். நமக்கும் தேவனுக்கும் இடைவெளி இருக்கக்கூடாது. அது ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற, சபையில இருக்க எல்லா நிலைகளிலும் நாம் எப்பொழுதும் ஆண்டவரோடு கூட நெருங்கி இருக்க வேண்டும். நாம் சின்ன பிளவை நம்ம கொடுப்போம் என்றால், சின்ன இடைவெளி உங்களுக்கும் ஆண்டவருக்கும், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உங்களுக்கும் பரிசுத்த வாழ்க்கைக்கும் உங்களுக்கு ஒரு சின்ன பிளவு இருக்குமானால், சாத்தான் அந்த பிளவை அவனுக்காக அவன் பயன்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து உங்களை எடுத்து போட்டு விடுவான். அவருடைய பரிபூர்ண சித்தத்திலிருந்து உங்களை விலக்கி போட்டு விடுவான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்று அநேகர் பேதுருவை போல தூரத்திலே ஆண்டவரை பின் சென்று கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் வேதம் வாசித்து ஜெபித்து ஆண்டவரோடு கூட இசைந்து நடந்த நாட்கள் அநேக நாட்களாய் மாறி போயிடுச்சா? ரொம்ப நாளாக நீங்கள் ஆண்டவரை தூரத்தில் தான் பின்பற்றி கொண்டிருக்கிறீங்களா? ரொம்ப நாளாக உங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்கள் மறந்து போயிட்டீங்களா? ரொம்ப நாளாக உங்களுடைய பரிசுத்தத்தை நீங்கள் மறந்து போயிட்டீங்களா? இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட நோக்கி, ஆண்டவர், ஆம் ஆண்டவரே, நானும் பேதுருவை போல ஆண்டவரே, ஆண்டவரே நான் தூரத்தில் நடக்கிறேன். நான் பாவம் செய்ததுனால நான் தூரத்தில் நடக்கிறேன். நான் உமக்கு விருப்பமில்லாததை செய்ததுனால தூரத்தில் நடக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த தூரத்தை, இந்த பிளவை ஆண்டவரை நீர் எடுத்து போட்டு உமோடு கூட நெருங்கி நடக்க, ஆண்டவரே உமோடு கூட இசைந்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு நம்முடைய ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே பேதுருவை போல ஆண்டவரே இன்று அநேக தேவ பிள்ளைகள் ஆண்டவரே, அநேக ஆண்டவரே ஆண்டவரே உம்மை நம்புகிற விசுவாசிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை விட்டு தூரம் பின் சென்று கொண்டிருக்கிறாங்க அப்பா. ஒரு விசை உதவி செய்யுங்க. அது எந்த இடமா இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கலாம், ஜெப வாழ்க்கையா இருக்கலாம், பரிசுத்த வாழ்க்கையா இருக்கலாம், ஆண்டவரே வேத வாசிப்பா இருக்கலாம். எந்த இடத்துல அவங்க உம்மை தூரமா பின் செல்றாங்களோ ஒரு விசை ஆண்டவரே மன்னித்து ஆண்டவரே அந்த தூரம் அந்த இடைவெளி சாத்தானுக்கு அது ஆண்டவரே ஆயுதமாய் மாறாதபடிக்கு ஆண்டவரே நீர் கிட்டே சேர்த்து கொண்டு உமோடு கூட இசைந்து நடந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்குங்க. உம்மோடு கூட இசைந்து நடக்க நீர் உதவி செய்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.